தமிழ் சினிமாவோட ரொம்ப முக்கியமான ரெண்டு ஹீரோஸ் உங்க பக்கத்துல இருக்காங்க. ரெண்டு பேர்ட்ட இருந்தும் ஒரு ஒரு விஷயம் எடுத்துக்கணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க? ஹீரோ சூர்யா அவர்கள் சேது இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும், எஸ்கே இருந்து ஒரு விஷயம் எடுத்துக்கணும்.
நான் தம்பிக்கிட்ட இருந்து அவரோட டான்ஸ் எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறேன்.
எஸ்கே இருந்து டான்ஸ்.
மாமா கிட்ட இருந்து body language.
Okay, super. So இப்போ வந்து ஹீரோ சூர்யா என்ன ரீமேக் பண்ண போறாரு ஏதோ ஒரு படம்னா, எஸ்கேனோட படம் எந்த படம் ரீமேக் பண்ணுவீங்க? சேதுனோட படம் எந்த படம் ரீமேக்?
புரியல.
ரீமேக் இல்லைன்னா பார்ட் டூ பண்ணணும்னா அண்ணனோட எந்த எந்த படங்கள் எடுப்பீங்க?
வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அதில்
அதில் அவர் தானே ஹீரோ.
அது இல்லைண்ணே, அவர் இல்லைண்ணே, அவர் வந்து உங்க ரோல் பண்ணும் அப்படின்றாருன்னா கோஸ், நீங்க கேளுங்கண்ணே, கோஸ் மாட்டி யாருன்னு பண்ணுவா?
அப்போ அவர் ரோல் யார் பண்ணுவா?
தம்பி நானே பண்ணிடுறேன். Double role, double action.
பார்த்தீங்களா? அதை கூட யாருக்கும் விட்டு தர மாட்டேன், நானே தான் பண்ணுவேன்.
தம்பி நீங்கள் பண்ணுங்க தம்பி. விஜய் பண்ண, விஜய் ஹீரோ, அவன் பண்ண மாட்டேன்.
அதானே நீங்க வேற என்ன?
தம்பி அடுத்து அடுத்து வளர்ந்து வர காமெடியன் பண்ணட்டும்.
சரி,
மாமா படம் வந்து சூது கபு.
ஏய் ஓகேண்ணே, கூடு விட்டு கூடு பாயிறார் சூரியண்ண. ஒரு நாள் எஸ்கேனோட பாடியில உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க? ஒரு நாள் சேதுனோட உடம்புல இருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணுவீங்க?
போயிட்டு ஒரு பத்து பிடி தம்பி உடம்புக்கு போனால் ஒரு பத்து பிடிச்ச டப்புல டக்குன்னு அட்வான்ஸ் வாங்கிட்டு வந்துடுவேன். ஆமாம், எல்லாம் ஒரு வந்து ஒரு ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் டேட் இருக்காது. எல்லாம் பெரிய அமௌண்ட் வாங்கி பேங்கில் போட்டு நான் பாட்டுக்கு போய் நறுக்குன்னு உட்காந்துக்குருவேன். மாமா உடம்புக்கு போனால் இங்கேயும் அதே மாதிரி நிறையா பேருக்கு அட்வான்ஸ் வாங்க இல்லாமல் இந்தி பக்கம் போயிட்டு வளைச்சு பாம்பே பக்கம் ஒரு பத்து சக்கை வாங்கிட்டு அப்படியே ஆண்டுக்குள்ள அமீர்கான என்ன மாமான்னு கேட்டு, போகிற போக்கில் ஷாருக்கான வா மச்சான் சாப்பிடலாமான்னு கேட்டு, அப்படி தீபிகா படுகோனை பார்த்துட்டு அவங்கள்ட்ட அஞ்சு நிமிஷம் பேசிட்டு அப்படியே வந்துடுவேன்.
பேசிட்டு பேசிட்டு
அவங்க நம்ம வந்துடுவோம். அதுக்கு மறுநாள் இவங்க தானே, நான் ஒரு நாள் தானே, அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தானே பார்த்துக்கிற போகிறாங்க, அவங்க பாடு.
அதுக்கு ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க பேசிட்டு போயிடுவாங்க. ஸோ இப்போ ஹீரோ சூரியனுக்கு ஒரு அட்வைஸோ இல்லை ஒரு டிப்போ இல்லை நீங்கள் ஃபாலோ பண்ணுற கோட்டோ ஏதோ ஒன்று, சேது ஒரு விஷயம், எஸ்கே ஒரு விஷயம் சொல்லணும்னா ஒரு அட்வைஸோ இல்லை ஃப்ரெண்ட்லியாக அன்பா எது வேணா சொல்லலாம், ஒரு ஷேர் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா என்னென்ன சொல்லுவீங்க? சேது ஒரு ஒரு விஷயம்,
திருப்பியும் நான் தான் பெரிய ஹீரோ. இந்த கேள்வி ஆரம்பிக்கும் போது ஏதோ நாங்கள் ரொம்ப சீனியர் மாதிரியும் இவன் ஏதோ எல்லாம் ஒன்றா வந்து தான். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை. இந்த எஸ்கே ட்ராவல்ஸ் ஒன்று வந்து ஒரு ஏதோ ஒரு பயம் ஓரத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். உனக்கு அது தேவையே இல்லை. அப்புறம் உண்மையில நிறைய பேர் பேரன்பு வச்சுருக்காங்க.
Thank you மாமா.
தொழிலில் சின்சியராக பண்ணாதவங்களுக்கு தான் பயம் இருக்கணும். ரொம்ப நேர்மையாகவும் சின்சியராக பண்ணுற ஒருத்தனை தொழில் என்றைக்குமே விடாது. நீ வாழ், நல்லா இருக்கணும், பயம் அவசியமே இல்லை.
நன்றி மாமா.
இப்போ இன்னைக்கு போனால் திரும்பி வந்துடுவோமோ அப்படின்னு உன்னை வேற ஒருத்தவங்க எப்படி பார்க்குறாங்கன்னு நினச்சி சந்தோ சந்தேகத்துக்கெல்லாம் பதில் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நம்ம நம்மளை என்னவா பார்க்குறோம் தான் மேட்ரு.
Thank you மாமா.
அதனால் வாழ்த்து.
Thank you மாமா.
எஸ்கே
ஆ, அட்வைஸ்லாம் சொல்கிற அளவுக்கு
அட்வைஸ் இல்லைண்ணா, ஏதோ ஒரு விஷயம் ஒரு அன்பா, ஒரு ஒரு அன்பா அண்ணனுக்கு
இல்லை இல்லை, அவருக்கு எல்லாமே தெரியும். கிளியராக தான் போயிட்டுருக்காரு. நீங்கள் அவர் படங்கள்லாம் பார்த்தாலே தெரியும். ஸோ எதுவுமே நம்ம சொல்ல தேவையில்லை.
ஒரு விஷயம், எங்கள் ரெண்டு பேருக்கு ஏதாவது ஏதாவது இல்லைடா. இப்போ இப்போ சொல் நடக்கலாம் வச்சு பார்த்தா ஏதோ நாங்கள் வந்து சின்னதாக ஒரு பையன் வந்திருக்கான், அவனுக்கு ஏதோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி இருக்கு. டேய் நீ யாரு நீ யாரு சிவா தெரியும்ல, எனக்கும் தெரியும்.
தெரியும் தெரியும் தெரியும். இங்க பாருங்க, அதான் எனக்கும் அதான் புரியல.
நாங்கள் ச சைதாப்பேட்டை சைதாப்பேட்டையில் வெண்ணிலா கபடி நடிக்கும் போது இரவு முழுவதும் தம் அடித்து பேசியிருக்கோம், நிறைய கதை சொல்லியிருக்கோம். அவன் வாழ்க்கையே ஒரு நாள் படமாக்கினா கூட சுவாரஸ்யமாக இருக்கும். இதுக்காக சொல்ல, நிஜமாக அவன் லைஃப் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஜேர்னி அவனோடது. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கும் இந்த இளைய தலைமுறைக்கு ஏதாவது அறிவுரை கொடுக்க
கண்டிப்பா நீங்க அவர் தான் கேட்கணும். அவர் ஈஸ்ட்மேன் கலர்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவரு. அவர் இல்லைண்ணே, இல்லைண்ணே, நம்ம சொல்ற சின்ன குழந்தை நட்சத்திரமா அறிமுகம் ஆகி,
போஸ்ட் பண்ணி கூட இருந்துப்பார் தம்பி.
அதனால அண்ணன் தான் அட்வைஸ் சொல்லணும். நான் அண்ணன் எதுனா போய் கேட்கணும்.
அது அட்வைஸ்லாம் இல்லை. இன்னும் நீங்கள் மேலும் எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் கருப்பா லீனா ஒரு கடை நாயனா மாறணும்னா எப்பவுமே விட்டுறாதீங்க. ஏன்டா அவளை எங்கே போனாலும் கூட கூட்டிகிட்டே போயிருப்பேன். இதை நான் சொல்லுவேன்.
இல்ல.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள I F Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.